அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி பங்குனி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய மிகவும் சக்தி வாய்ந்த பங்குனி உத்திரமானது வருதுங்க. முருகப்பெருமானுக்கு எந்த அளவுக்கு இந்த தைப்பூச விழா வந்து சிறப்பானது அப்படின்னு சொல்கிறோமோ அதே போல் வந்து இந்த பங்குனி உத்திர விழாவையும் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு அந்த அன்னைக்கு தான் திருமணம் வந்து நடந்ததாக சொல்லுவாங்க. மேலும் இந்த பங்குனி உத்திரத்தையே வந்துட்டு கல்யாண விரதம் எடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது நிறைய பேர்த்துக்கு திருமணம் வந்து தடையாகிட்டே போயிட்டுருக்கும், தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும், நல்ல வரன் அமைய மாட்டேங்குதே, வயசு கூடிட்டே போகுதே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது கட்டாயம் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே அவங்க வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நேற்றே இந்த கல்யாண விரதம், அதாவது பங்குனி உத்தரத்தன்னைக்கு திருமணமாகாத பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி அவங்க என்ன மாதிரி வந்து வழிபாடு செய்யணும், மேலும் அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பாடலை வெறும் ஆறு முறையாவது படிக்கணும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அதை பாருங்கள். நாளைய நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அதை எப்படியாவது வந்து படிச்சிருங்க. நிச்சயம் உங்களுக்கு தடைப்பட்ட அந்த திருமணமானது கைகூடி வரும். உங்களுடைய இல்வாழ்க்கையும் வந்து மிக மிக சந்தோஷமாக மனநிறைவோடு அமையும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோவோட லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் வரும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, சக்தி வாய்ந்த இந்த பங்குனி உத்தர நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன பரிகாரமானது உங்களுடைய மூன்று விதமான பிரச்சனைகளை வந்து தீர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது வீட்டில் வந்து பொருளாதாரம் வந்து சரியாக இருக்காது, அதாவது செல்வ செழிப்பு வந்து இருக்காது, பணம் வந்து வீண் வரைய செலவாகும், கையில் வந்து பணம் தங்க மாட்டேங்குது, இது போல் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். மேலும் வந்து அவங்க கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாமல் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ பணம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு பிரதானமாக படுது. அடுத்ததாக வீட்டில் வந்து பசங்க இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க பார்த்திங்கன்னா படிப்பு வந்து நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க. அதேமாரி நல்லா படித்தாலும் அவங்களுக்கு வந்து மனசில் நிற்க மாட்டேங்குது, அதாவது ஞாபக மறதி ஆகிடுது. வீட்டில் நல்லா தான் படிக்கிறான், டியூஷன்லேயும் நல்ல பேர் தான் எடுக்கிறான், ஆனால் எக்ஸாமுக்கு போகும்போது அங்கே எல்லாத்தையும் மறந்துட்டு வந்துடுறான். அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு சிலதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஞாபக மறதி ஆகட்டும், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும். அடுத்தது வாஸ்து குறைபாடு. அதாவது நம்மளுடைய சொந்த வீடாக இருந்தாலும் சரி வாடகை வீடாக இருந்தாலும் சரி ஒரு சின்ன சின்ன வாஸ்து குறைபாடுகள் இருந்ததுனாலும் அது வந்து நம்மளுடைய வாழ்வியலை வந்துட்டு பாதிக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை வந்து தடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி மூன்று முக்கியமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த பங்குனி உத்தர நாளில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அதீத பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக அந்த மூணு விதமான பிரச்சனையுமே வந்துட்டு சரியாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மூணு பரிகாரத்துக்குமே நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தான். முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள்னு பார்க்கும்போதும் அந்த பொருளை வந்து சொல்லலாம். அது ஒன்றை வாங்கினீங்கன்னா நீங்கள் இந்த மூன்று விதமான பரிகாரத்தையுமே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்ததாக இது யாரெல்லாம் செய்யலாம், பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் வரும். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு சிலதெல்லாம் வந்து பூஜை அறையில் செய்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து சுத்தமாக இருக்கிற பெண்கள் தான் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் வந்து பீரியட்ஸில் இருந்தீங்கன்னா உங்கள் கணவர்கிட்டயோ குழந்தைங்கக்கிட்டேயோ கொடுத்து அதை நீங்கள் செஞ்சுருங்க. மற்ற பரிகாரங்கள் வந்து வெளியில தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் தாராளமாக மனதுக்குள்ளேயே முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு செஞ்சுருங்க. மேலும் இதை பங்குனி உத்திர நாளில் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஏன்னா இது வெள்ளிக்கிழமை நாள், அற்புதமான நாள், மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம எந்த நேரத்தில் வேணால் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் இந்த ராகு காலம் யமகண்டத்தை ஸ்கிப் பண்ணுறது நல்லது. ராகு காலம்ங்கிறது காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குதுங்க. யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் தாராளமாக வந்து செய்யுங்க. சரி, இந்த பரிகாரம் செய்வதுக்கு தேவையான அந்த ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலிறகு தான். இந்த மயிலிறகு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எப்படி கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எப்போதுமே தன்னுடைய அந்த மணிமுடியில் மயிலிறகு இருக்குமோ அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் வந்து இந்த மயிலிறகு வந்து இருக்கும். மேலும் மயிலை வாகனமாக கொண்ட இவருக்கு மயில் மற்றும் மயில் தோகை ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப விருப்பம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை மட்டும் நீங்கள் எப்படியாவது கண்டுபிடிச்சி வாங்கிடுங்க. எல்லா பக்கமுமே வந்து கிடைக்கும். ஃபேன்சி ஸ்டோரில் கூட இப்போல்லாம் கிடைக்குது. நீங்கள் பார்த்து ஒரு மூணுங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு மயிலிறகை வாங்கிக்கிறது சிறப்பு. இல்லை அதுக்கும் மேலே உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னாலும் நல்லது தான். தாராளமாகவே இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். நான் குறைந்தபட்சம் வந்து மூணு விதமான பரிகாரங்கள் சொன்னேன் இல்லையா, அதனால் மூணு மயிலிறகு வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ முதல் பரிகாரம் செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மயிலிறகு இருக்குது இல்லையா, இதை வந்து நம்மளுடைய என்ட்ரன்ஸ் டோர், அதாவது கதவு வந்து இப்படி திறக்கிறோம் பாருங்கள். திறந்த உடனேயுமே நம்ம பார்க்கக்கூடிய அந்த சுவர், அதாவது ஓப்பன் பண்ணணுன்னே நம்மளுக்கு எதுக்கால பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூம் இருந்துச்சுன்னா அந்த ரூமுக்கு மேலே வந்து சுவர் இருக்கும். இல்லை வேறு வேறு ஏதாவது இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக வந்து அங்கே ஏதாவது ஒரு சுவர் இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் தலைகீழாக வந்து இந்த மயிலிறகை வந்து நீங்கள் ஒட்டி வச்சுருங்க. ஏதாவது ஒரு செல்லோ டேப் வச்சு நீங்கள் ஒட்டி வைக்கிறது சிறப்பு. அதாவது அந்த இறகு வந்து கீழ் நோக்கி தொங்கணும், அந்த காம்பு பகுதி இருக்குது இல்லையா, அந்த தண்டு, அது வந்துட்டு மேல் நோக்கி இருக்கணும். இந்த மாதிரி தலைகீழாக வந்து நீங்கள் மயிலிறகை வந்து கதவு திறந்ததையும் பார்க்குற மாதிரி வந்து நீங்கள் ஒட்டி வைக்கணும். தினந்தோறுமே நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரானதும் அது நம்ம கண்ணில் வந்து படணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இதைய ஒட்டி வச்சுருங்க. இது வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், வீண் விரைய செலவுகளை வந்து தடுக்கும். நீங்கள் இந்த இடத்துல ஒன்று தான் வைக்கணும் அப்படின்ட்டு இல்லை, உங்களுக்கு ஒரு நாலஞ்சு கிடச்சிச்சின்னா கூட அதை நல்லா ஒரு நூலில் போட்டு சுற்றிட்டு அதை நீங்கள் இது போல் தலைகீழாக வந்து நீங்கள் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்ததாக இன்னொரு மயிலிறகு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மயிலிறகு வந்து நம்ம பூஜை அறையில் வந்து வைக்கணும். ஏன்னா முருகப்பெருமான் படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, அதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு மயிலிறகு வச்சோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய பூஜை அறையே வந்துட்டு பார்த்திங்கன்னா புதுப்பொலிவோடு மாறிடும். ஏதாவது நம்ம சுவாமி படங்கள் வைக்கிறதுல அதில் இதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் வச்சுருந்தோம் அப்படிங்கும்போது அந்த சகல விதமான தோஷங்களையும் வந்து நீக்கும். மேலும் பூஜை அறையில் நம்ம மயிலிறகு வச்சோம் அப்படிங்கும்போது வீட்டில் ஏதாவது இந்த வாஸ்து குறைபாடுகள் சின்ன சின்னதாக இருக்குது அப்படிங்கும்போது அது எல்லாத்தையுமே வந்து அது தகர்த்துரும்னு சொல்லலாம். ஏன்னா அது பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றலை வந்துட்டு தடுக்கக்கூடிய சக்தி கொண்டது, நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டது. பூஜை அறைங்கிறதே நேர்மறை ஆற்றல் மிகுந்த இடம் தான். அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் பவர் சேர்த்துற மாதிரி இந்த மயிலிறகை நம்ம வைக்கிறதன் மூலமாக நம்மளுடைய வீட்டையே வந்து இது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி காப்பாற்றும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்னொரு மயிலிறகு வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களுடைய குழந்தைங்களுடைய புத்தகத்துக்கு நடுவில் வந்து வைங்க. நம்ம சின்ன வயசில் பார்த்திங்கன்னா மயிலிறகு வச்சுட்டு மயிலிறகு வந்து குட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சின்ன வயசில் விளையாடுவோம் இல்லையா? நம்ம பாட புத்தகத்தில் வச்சுட்டு அது வந்து மயிலிறகு குட்டி போடாதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் நாம் வந்து அந்த சின்ன வயசில் வந்து அதெல்லாம் நம்புவோம். எதுக்காக வந்து இந்த மயிலிறகு வைக்கிறோன்னா இது நல்ல ஒரு ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தி தரும். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நேர்மறை ஆற்றலை வந்து அதிகரிக்கும்ன்ட்டு. அப்போ எந்த இடத்துல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குதோ அந்த இடம் வந்து பலப்படுது. அப்போ நம்மளுடைய புத்தகத்தில் வந்துட்டு மயிலிறகு வச்சோம் அப்படிங்கும்போது அந்த குறிப்பிட்ட சப்ஜெக்டில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஈர்ப்பு இல்லை, அது வந்து சரியாக புரியல, மனசில் நிற்கல அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு நமக்கு சால்வ் ஆகும். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட் ஏதாவது இருக்குது, இப்போ மேக்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கும்போது நீங்கள் மேக்ஸ் புக்கில் வந்துட்டு ஒரு சின்ன மயிலிறகு வந்துட்டு நீங்கள் வைக்கிறது சிறப்பு. இப்போ இல்லை அந்த மாதிரி புத்தகத்துக்கு நடுவில் வச்சா கிளாஸில் வந்து மிஸ் எல்லாம் பார்த்து திட்டுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அட்டை போட்டு கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதில் லாஸ்ட் பேஜில் நீங்கள் இந்த மாதிரி மறைவாக கூட நீங்கள் வந்துட்டு சொருகி வைக்கிறது நல்லது. இப்படி எத்தனை சப்ஜெக்ட் வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, படிக்க சிரமமாக இருக்குது, மறந்துடுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் இது மாதிரி மறைவாவது நீங்கள் மயிலிறகு வந்து வைக்கிறது நல்ல படிப்பில் ஒரு ஆர்வத்தை வந்து உண்டு பண்ணும். மேலும் மறதி அப்படிங்கிறத வந்து வராமல் காப்பாற்றும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த முத்தான மூன்று பரிகாரங்களையும் நீங்கள் பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானுக்குரிய அதீத சக்தி வாய்ந்த நாளில் முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையே வந்துட்டு பிரைட்ஃபுல்லாக மாறும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக வாழ்வீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.